ரெண்டு சொன்னேன் இல்லைங்களா, 11ஆம் இடம், 1ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம். இதுல பூரா உங்களுக்கு நன்மையை கொடுப்பார், அளவு கடந்த நன்மையை கொடுப்பார். அதுலயும் உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து விபரீத ராஜயோகங்கள் அதெல்லாம் வந்து இருந்தது அப்படின்னா சொல்லவே வேண்டாம், ரொம்ப ரொம்ப நன்மைகள் வந்து நடக்கும். அந்த நன்மைகள்ல தான் நீங்க உஷாரா இருக்கணும். அதுதான் இங்க வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். நமக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலும் ஒவ்வொரு செயலிலும் ஏற்படக்கூடிய லாபத்தை சுட்டி காட்டக்கூடிய இடம் அப்படிங்கிறது 11ஆம் இடம். 1ஆம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய தனிப்பட்ட திறமை வெளிப்படுறது. அதே மாதிரி நம்மளுடைய தனிப்பட்ட புகழ், பெருமை, இதெல்லாம் வந்து வெளிப்படக்கூடிய இடம் அப்படிங்கிறது 1ஆம் இடம். 5ஆம் இடம் அப்படிங்கிறது நாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு இடம். பூர்வ புண்ணிய இடமும் அதுதான், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட இடமும் அதுதான்.